எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பணப்பிரச்சனை தீருவதற்கும் நினைத்தவரை நினைத்தபடியே வசீகரணம் செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி நான் இந்த பதிவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் குபேர பகவான். இந்த செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய குரு பகவானினுடைய அருளை ஒருவர் பெற்றுவிட்டால் சகலவிதமான பண பிரச்சனையில் இருந்தும் அவர்களுக்கு விடுதலையும் வசிய சக்தி நிறைந்த உடல் தேஜஸையும் அவர்கள் பெறுவார்கள். ஒன்று, அதாவது உடலில் வசியம் நிகழுமா. குபேரனினுடைய அருளை பெற்றவர்களுக்கு பார்க்கும்போதே தேஜஸ், பொலிவு, வசீகர சக்தி ஆகியவை அவர்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுமா. குபேர பகவானினுடைய அருளை நீங்கள் பெறுவது என்பது ரொம்ப ஈஸி தான். அதுக்கு சில சீக்கிரட்டான மெத்தட்ஸ் இருக்கு. அதை நீங்கள் சரியாக ட்ரை பண்ணீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் இருபாலரும் ட்ரை பண்ணால் உடனே பெற்றுவிடலாம். இதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு, பணமே வராத இடத்திலும் பணப்புழக்கம், விரும்பியவர்கள் விரும்பியபடியே உங்களிடத்துல வந்து சேரக்கூடிய அதிசயம் ஆகியவை எல்லாமே நிகழும். சிவபெருமான் வழங்கிய அனைத்து செல்வங்களிலும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குபேர பகவான். அப்பேற்பட்ட குபேர பகவானை நீங்கள் வசீகரம் செய்ய ஒரே ஒரு தீபம் போதும். உங்களுக்கு அவரே முன்னிருந்து எல்லா விதமான நலன்களையும் புரிவார். அதாவது இந்த தீபத்தை வியாழக்கிழமை நாளன்று ஏற்ற வேண்டும். ஏங்க வியாழக்கிழமைனா, குபேர பகவானுக்கு உரிய கிழமையாக வருவது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாளன்று நீங்க பலர் சொல்வதை கேள்விப்பட்டிருப்பீங்க, குபேர பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி குபேர எந்திரத்தை வரைஞ்சி அந்த கட்டங்களில் 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நாம் கும்பிட்டு வழிபாடு செய்வோம். இது குபேர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறை அந்த மாதிரி இல்லாமல் வெறும் ஒரே ஒரு அகல் விளக்கு, அதை வச்சே உங்களுடைய சகல பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ரகசியம்தான். அகல் விளக்கு அப்படிங்கிறத விட இது வந்து ரெண்டு விளக்குகளில் பயன்படுத்தலாம். வெள்ளியில குபேர தீபம் அப்படின்னுட்டு, அதாவது குபேர விளக்கு அப்படின்ட்டு நகைக்கடைகள்ல விற்கும். குபேர விளக்கு அப்படின்னாவே அவங்க வந்து கொடுப்பாங்க. வெள்ளியில இருக்கு, பித்தளையில இருக்கு. நீங்க எதெல்லாம் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ வாங்கிக்கலாம். இல்லைங்க நம்ம வந்து அதெல்லாம் நம்மளால முடியாதுன்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ்ல இருக்கிற அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. சின்ன அகல் விளக்கு நாம நார்மலா தெய்வங்களுக்கு தீபம் ஏற்ற பயன்படுத்துவோம். ஆனா இந்த குபேர தீபத்துக்கு நல்ல பெரிய அகல் விளக்கா எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா எல்லா விளக்குகளை காட்டிலும், எல்லா உலோகங்களிலான விளக்குகளை காட்டிலும் மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு, அகல் விளக்கு சக்தி வாய்ந்தது, மகத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒரு பெரிய மண் விளக்கு, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை நாளன்று காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு இந்த தீபத்தை காலையிலும் மாலையிலும் ரெண்டு வேளை ஏற்றணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளார, இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளார. ஏங்க இந்த ரெண்டு டைமிங்கில் ஏற்றுறீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு டைம் தான் குருஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமிங்கில் தான் வரும். என்னங்க குருஹோரை? நவகிரகங்கள்ல குரு என்ன செய்கிறார்? குரு என்பவர் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக திகழக்கூடியவர். அதாவது குரு இடத்துல பெரும் செல்வம் இருக்கு. நவகிரகங்கள்ல சுக்கிரன் என்பவர் ஆடை, ஆபரணம், அணிகலன் என்று சுகபோகங்களுக்கு அதிபதி என்றால், குரு பகவானாகப்பட்டவர் மலையளவு செல்வங்களுக்கு அதிபதியாக திகழுபவர். ஸோ குரு பகவானினுடைய அருள் நமக்கு கிடைத்தால் ஆட்டோமேட்டிக்கா குபேர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைத்துவிடும். இப்போ இந்த குபேர விளக்கு எப்படி ஏத்தணும்னா, ஒரு பெரிய மண் அகல் விளக்க எடுத்துட்டு ஒரு சின்ன தாம்பூல தட்டை ஒன்று எடுத்துட்டு அந்த தாம்பூல தட்டு மேலே வாசனை நிறைந்த மலர்களை பரப்பி கொண்டு, மல்லிகை பூவோ ரோசா பூவோ நீங்கள் இந்த மாதிரி வச்சு பரப்பிட்டு, பிறகு அதற்கு மேல் இந்த விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இந்த தீபத்தை வடக்கு திசை பார்த்தவாறு எரிய விட வேண்டும். என்னங்க வடக்கு திசை பார்த்தவாறு எரிய விடுறீங்க அப்படின்னா, வடக்கு என்பது குபேர திசை. வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் எரிந்தது என்றால் அதுதான் குபேர தீபம். ரொம்ப சிம்பிளா. ஏன் இந்த மலர்களை வைக்கிறோம்னா குபேரரை வசீகரம் செய்ய. குபேரருக்கு வாசனை நிறைந்த மலர்கள் என்றால் ரொம்ப விருப்பம், பிரியம். ஸோ அதனாலதான் வாசனை நிறைந்த மலர்களை வச்சு அதுக்கு மேலே விளக்க வச்சு தீபம் போடுறோம். நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி இது எல்லாமே குபேரருக்கு ரொம்ப இஷ்டம்.
இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு நீங்கள் ஓம் குபேராய வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 3 முறை உச்சரணம் செய்யுங்கள். இந்த விளக்கு குறைந்தது தொடர்ந்து 1 மணி நேரமாவது எரிய வேண்டும். அதன் பிறகு ஒரு புஷ்பத்தை வைத்து அதை குளிரச் செய்து விடுங்கள். இல்லைங்க நான் ரொம்ப நேரம் கூட எரிய விடுவேன்னா எரிய விடுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் தீபம் தானாக அணைந்து விடக்கூடாது. இந்த ஓம் குபேராய வசி வசிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லணும்னு சொன்னேன். அதிகமான முறை சொன்னாலும் சிறப்பே. நான் 2 டைமிங் சொன்னேன். காலையில் ஒரு டைமிங், ஈவினிங் ஒரு டைமிங் நான் சொன்னேன். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார, இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார இந்த 2 டைமிங்களையும் ஏற்றி விடுங்கள். ஏற்றி வணங்கி இந்த மாதிரி எங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம் நீங்கணும், தொழில் நஷ்டம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த வியாழக்கிழமை தோறும் இந்த தீபத்தை ஏற்றிக்கொண்டே வரும்போதும், இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வரும்போதும், டெய்லி இந்த மந்திரத்தை ஒரு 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 11 முறை சொல்லிக்கொண்டு வரும்போதும் முக வசீகரம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். தேஜஸ் அப்படின்னு சொல்றது ஒரு வசீகரமான உடல் தோற்றத்தை பெறுவீங்க, தேஜஸை பெறுவீங்க. இதன் மூலமாக கண்டவர்கள் யாரும் உங்களை விரும்புவார்கள், உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். எப்பேற்பட்ட உங்களை வெறுக்கும் நபர்கள் கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்யும் போது குபேர பகவானினுடைய அருளாசியால் உங்களிடம் அன்பாக அவர்கள் நடந்து கொள்வார்கள். நிச்சயமாலும் அது நடந்தே தீரும். அதே மாதிரி இந்த குபேர பகவானுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்பவர்களுக்கும் இந்த தீபத்தை ஏற்றுபவர்களுக்கும் படிப்படியாக பணப்பிரச்சனை முற்றிலும் நீங்கி வாழ்க்கை மேலோங்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.